இலங்கையில் இருக்கக்கூடிய மன்னார் பகுதியில் மடு சர்ச் அப்படிங்கிற அந்த பகுதியில் குறைந்த செலவில் வீடு கட்ட அமைக்கக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டத்திற்கு இலங்கை வந்து இந்தியாவினுடைய உதவியை கோரியிருக்கிறது. அதுக்கான கடிதங்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே இந்த திட்டத்துக்கு வந்து 400 மில்லியன் ரூபாய் வந்து வழங்கியிருக்கிறார்கள். இப்போ வந்து மேலும் வந்து அதற்கு ஒரு 100 மில்லியன் ரூபாயை வழங்க இருக்கிறது இந்தியா.
நாம் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயந்தான், இலங்கையில் இருக்கக்கூடிய தூதரகம் is most இன்னெஃபெக்டிவாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இந்திய எதிர்ப்பாளர்களுக்கு இந்திய பணம் என்பது தான் அநேகமாக செலவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு ரோடு கனெக்டிவிட்டி பண்ணணும் அப்படின்னு வரும்போது அங்கே உள்ள சர்ச்சுகள் தான் அதற்கு பெரும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இந்த செய்தியை நம்ம பல தரம் இந்த செய்திகள் சிந்தனையில் பார்த்துருக்கோம்.
சில பண்ணியிருக்கோம்.
அப்போது இந்தியாவுடனான இந்த தொடர்பு என்பது இலங்கைக்கே மோசமானதுன்னு கத்தக்கூடிய இந்த சர்ச்சுக்கு இப்போ இந்திய பணத்தில் வீடு எதுக்கு தேவை?
ஆமாம், கரெக்ட், சரியான ஒரு கேள்வி தானே.
அப்போது யார் இந்தியாவின் எதிரியாக செயல்படுகிறார்கள் அவர்கள் இப்போ வந்து ஏதோ ஒரு ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரோக்ராம் சீனா பண்ண போகுது இலங்கையில். அதை அந்த ஊரில் பெரிய அளவில் அட்வர்டைஸ் பண்ணியிருக்கான் அந்த ஊரில் இருக்கிற சைனீஸ் எம்பசி. இதுவரை இந்தியா வந்து இவ்வளவு கொடுத்தும் ஏன் அது இந்த அளவில் ஸ்ரீலங்கா மக்கள் மனதில் போகவில்லை? அப்போ சைனீஸ் எம்பசி செய்யக்கூடிய வேலையை இந்தியன் எம்பசி செய்யலைன்னு தானே அர்த்தம். ஒன்று.
நிச்சயமாக. ஆமாம்.
ரெண்டாவது, இதுக்கு பின்னாடி டக்ளஸ் தேவானந்தம் இருக்கிறதாக நமக்கு ஒரு செய்தியும் வருது. டக்ளஸ் தேவானந்தம் யாருக்கு, எந்த எப்படிப்பட்ட கிறிஸ்தவருங்கக்கூடியது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஸோ இப்படி தெரிந்தும் இந்திய அரசு வந்து இந்த மாதிரியான திட்டங்களுக்கு கொடுக்கும்போது இலங்கையில் மதம் மாற்றத்தையும் கிறிஸ்தவ தாக்குதல்களையும் அன்றாடம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும், மனநிலை ஏற்படுங்கக்கூடியது இந்த தந்தி அரசாங்கம் என்னைக்காவது புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் ஹிந்துவா இருக்கும் வரை அவன் இந்தியாவின் ஆதரவாளராக இருப்பான். அவன் என்னைக்கு கிறிஸ்தவனாக மாறணும், இல்லைன்னா கிறிஸ்தவனுக்குள்ள மூளைச்சலவைக்கு அவன் ஆளாகிட்டான்னா அவன் வந்து ஆன்டி இண்டியனாக போகிறான்.
ஆமாம், மாறிடும்.
அப்போ ஒரு நாட்டில் நீங்கள் ஒன்று, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்கள் எதிரிகளை உங்கள் பக்கத்துக்கு கொண்டு வரணும், இல்லைன்னா உங்கள் ஆதரவாளர்களை நீங்கள் வலுப்படுத்தி அவங்களுக்குள்ள வளமையை பார்த்து வேறு ஆளுகளை அந்த பக்கம் சேர்க்கணும். இதானே,
ஆமாம்,
இதுக்கு தானே வெளியுறவுத்துறையில் நம்ம வந்து பல விஷயங்கள் இது தானே படிக்கிறோம்.
கண்டிப்பாக.
எப்படி ஒரு நாட்டில் நீங்கள் உங்களுக்குள்ள உங்களை நிலைநிறுத்தணும், உங்களோட எதிரி நாடு அங்கே வருது, அப்போ அதை நீங்கள் எப்படி கவுண்டர் பண்ணணும், இப்படி தானே கவுண்டர் பண்ணி ஆகணும். அப்போ இந்த அடிப்படை கூட அங்கே உள்ள தூதரக அதிகாரிகளுக்கு தெரியவில்லைங்கிறது தெரியுது. அது காரணம் தெரியாமல் கிடையாது. நான் மீண்டும் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இலங்கை தூதரகத்தில் நிறைய கிறிஸ்டியன் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தில் ஒரு கேரளா லாபி ரொம்ப வேகமாக அங்கே செயல்படும். நான் முன்னாடி போகக்கூடிய காலங்கள்லாம் பார்த்துருக்கேன்.
இந்த கேரளா லாபியோட எஃபெக்ட் இதோ அப்படிங்கக்கூடிய சந்தேகம் எனக்கு பல காலமாக இருக்கிறது. இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா ராஜபக்சேக்கு எதிரான போராட்டம் நடந்தது. ராஜபக்சேக்கு எதிரான போராட்டத்தில் சொல்லப்பட்டது என்ன, இந்த நாட்டை கடனாளி நாடாக்கி இந்த நாட்டோடு இதெல்லாம் நாசமாக போச்சு. காரணம் என்ன, சைனா சொல்கிறத ராஜபக்சே கேட்டதுனால இலங்கை ஒழிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
எங்கேயாவது ஒரு இடத்துல சீனா ஒழிகன்னு எங்கேயாவது சத்தம் கேட்டுதா பத்தியில?
இல்லை,
ஏண்டா அந்த நாட்டை ஒழிச்சவன் சீனாக்காரன், அந்த நாட்டை காப்பாற்றி விட்டவன் இந்தியா.
இந்தியா.
ஆனால் இந்தியாவின் பாலத்துக்கு இலங்கையில் கடும் எதிர்ப்பு வருகிறது, இந்தியாவின் இந்த வேலைக்கு கடும் எதிர்ப்பு வருகிறது இலங்கையில். ஆனால் மொத்த இலங்கையை ஒழிச்சதில் ராஜபக்சேக்கு மட்டும்தான் பேர், பின்னாடி இருக்கிற சீனாவுக்கு எதிரான எந்த செய்தும் அங்கே மக்கள் மத்தியில் கொதிப்பு ஏற்படவில்லை அப்படின்னு சொன்னால் இந்திய தூதரகம் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல், ஹிந்துக்களுக்குள்ள போர்டெல்லாம் பல இடங்களில் கிறிஸ்தவம் அடிச்சு உடைச்ச வீடியோக்கள்லாம் கூட வெளியில் வந்தது. அப்போ இவ்வளவும் நடந்த அந்த பகுதிகளில் அந்த சமுதாயத்திற்கு அதிக செலவு பண்ணுற மாதிரி இந்திய அரசின் திட்டம் போயாச்சுன்னா அப்போ அங்கே உள்ள ஹிந்துக்கள் அனாதையாக்கப்படுகிறார்களா இல்லையா?
நிச்சயமாக.
கிறிஸ்தவனுக்கு தான் ப்ரையாரிட்டின்னு சொல்லித்தானே முன்னாடி வந்து LTT இருக்கக்கூடிய காலத்தில் பல மதமாற்றங்கள் வந்தது, பல கிறிஸ்தவ NGOக்கள் அங்கே வேலை செய்தார்கள். சுனாமி வந்தது, நிறைய நம்மளுக்கு தான் போய் செய்தாங்க, நம்மகிட்டருந்து எல்லாம் வாங்கிப்பான். ஆனால் அவனுக்குள்ள கிறிஸ்தவனுக்குள்ள இதில் மட்டும் அவன் போய்ப்பான். அப்போ என்ன, அப்போ இந்திய அரசு எதற்காக இருக்கிறது?
இருக்கிறது.
சமயத்தை மதத்தை விடுங்க, இன்றைக்கி இந்தியா கட்டக்கூடிய பாலத்துக்கு யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்? கட்டணும்னு சொல்லியிருக்கிற பாலத்துக்கு யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்? அவங்களுக்கு நான் செலவு பண்ணுவேன். அதே நேரத்தில் இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு நான் எதுவும் பெரிய அளவில் பண்ணலை அப்படின்னு வரும்போது ஆதரவாளர்களுக்குள்ள மனம் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க தோன்றும்?
பண்ணல.
நான் அனாதையா, அவன் கூட நான் சேர்ந்தா எனக்கு 4 வருஷமாவது நடக்கும், உன் கூட இருந்து எனக்கு என்ன?
ம்.
ரெண்டாவது, தமிழனை பொறுத்தளவு இப்போ என்ன நினைப்பான்? யோ, நம்ம குரல் உலகத்தில் யார் மூலம் சொன்னால் கேட்கும்? பாதிரியார் மூலம் சொன்னால் கேட்கும். அப்போ இலங்கையில் கிறிஸ்தவ தலைமையை தமிழர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படாமல் வேறு என்ன ஏற்படும்? அப்போ இது வந்து என்னை பொறுத்தளவில் வந்து ராஜதந்திர ரீதியாக இன்னைக்கு இலங்கையில் பாரத நாடு தோற்று கொண்டிருக்கிறது என்பது என்னோட அபிப்பிராயம்.
ம்.
பல விஷயங்களில் வந்து external affairs ministry is doing excellent work, அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை கையாளும் போது இந்த சென்சிட்டிவிட்டியை இந்த அமைச்சகம் புரிந்து கொண்டிருக்கிறதா, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கேரளா லாபி இவங்க தான் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகம். ஏன்னா ராஜபக்சேக்கு எதிரான போராட்டத்திலேருந்து இந்த விஷயத்தை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். அதே மாதிரி அங்கே வந்து ஒரு கம்யூனிகேஷன் செட்டப் ஒன்று அங்கே வடக்க வந்து அவன் பண்ண போகக்கூடிய ஒரு நேரம், அதே மாதிரி சில ப்ராஜெக்ட்ஸ் அங்கே வரும்போது இந்த ஒவ்வொரு இடத்துலையும் நான் இந்த தூதரகத்துக்குள்ள விஷயத்தை கொஸ்டின் பண்ணிக்கிட்டு வரோம்.
அடுக்க.
இது தொடர்ச்சியாக இதையும் பார்க்கும்போது இப்போ ஃபினான்ஷியல் எய்டு இந்தியாவுக்கு எதிரானவங்களுக்கு நான் அவங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சு இப்போ தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பாரதத்தின் தூதர்களாக இருக்கிறார்களா இல்லைன்னா சர்ச்சின் தூதுவர்களாக இருக்கிறார்களா அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு எழுகிறது. இலங்கையை பற்றி பல விஷயங்கள் பேசக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய மத்திய அரசிட்ட இந்த பிரச்சனையை எடுத்து செல்ல வேண்டும். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் ஹிந்துக்களை பாதுகாக்க வேண்டும். இதை அவர்கள் செய்ய தவறினால் அன்று யூபிஏ அரசாங்கம் என்ன துரோகம் தமிழர்களுக்கு செய்ததோ அதே துரோகத்தை இவர்களும் செய்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாமும் எடுக்க வேண்டி வரும்.